PGurus நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இணைந்திருப்பவர் ஆலய காப்போத்தின் மாநில செயலாளர் திரு SEVAK SATHYA அவர்கள். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
thiruparankundram issue வந்து பெருசா இங்க தமிழகத்துல ஒரு அடுத்த ஒரு பூகம்பத்தை வெடிச்சிட்டு இருக்கு. உச்ச நீதிமன்றம் வரையும் போயிருக்கு. இந்த இஷ்யூ போயிட்டு இருக்கப்ப முன்னாள் மாநில தலைவர் பாஜகவை சேர்ந்த திரு அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்துறாரு. அது அந்த கோர்ட்டை பத்தி என்ன விஷயம், என்ன மாதிரி ப்ரொசீடிங்ஸ் போனுச்சு, அதோட வரலாறு என்ன, திருப்பரங்குன்றத்தை தீபத்தோட வரலாறு என்னங்கிற சொல்றப்ப ஒரு செய்தி சொல்றாரு. திமுக வந்ததுலேருந்து கிட்டத்தட்ட 150 கோவிலுக்கு மேல வந்து இடிச்சிருக்காங்க. இதே கோர்ட் ஆர்டர் வச்சு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்றேன், ரோடு எக்ஸ்டெண்ட் பண்றேன் அப்படின்னு உடனே கோர்ட்டு சொன்ன உடனே இடிச்சிட்டாங்க. ஒரு மற்ற எந்த ஒரு தலங்களையும் இவங்க கை வைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காரு. இந்த குற்றச்சாட்டுக்கு உண்மையா? இதுக்கான ஆதாரங்கள் ஏதாவது இருக்கா?
ரொம்ப நாளுக்கு அப்புறம், நீண்ட நாளுக்கு அப்புறம் பி குருஸ்ல இணையறதுக்கு ரொம்ப சந்தோஷம். கார்த்திக் மற்றும் பி குருஸ் நேயர்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி இந்த வாய்ப்பு உருவாக்குறதுக்கு. இதுல நம்ம முக்கியமா நம்ம பார்க்க வேண்டியது வந்து நீங்க சொன்னதுல வந்து thiruparankundram issue பல பேர் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க, பல பேர் அப்டேட் கொடுத்துட்டு இருக்காங்க. இன்டெப்த் அதுல என்ன பிரச்சனைங்கிறது நம்ம போறதுக்கு காட்டிலும் இவர் சொன்ன, நீங்க சொன்ன மாதிரி சரியாக சொன்னது வந்து அண்ணாமலை அவர்கள் என்றும் போல அவரோட பேச்சுங்கிறது வந்து அவர் பிரசன்டேஷன் ரொம்ப இதா பண்ணா அது மாதிரி ரொம்ப ஆணித்தரமாக சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. அதுல ஒண்ணுதான் வந்து நம்ம இந்த கோவில்களை இடிக்கப்படுறது, நம்ம கோவில்களை குறி வச்சு இடிக்கப்படுறது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு. இது வந்து பாத்தீங்கன்னா மோரா இதுல முழுமையாகவே பல உண்மைகள் இருக்கிறது. எப்படின்னு சொன்னீங்கன்னாக்க, இந்த கோர்ட் ஆர்டர்னு இவங்க சொல்லும் போது நம்மளுடைய ஆன்மீக அமைப்புகள் இருக்கக்கூடிய கோவில்கள், எல்லா கோவில்களுமே நீர்நிலை அப்படின்னு சொல்றதுலயோ இல்லாட்டி ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட்ல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டோ அப்படின்ட்டு ஒன்ன இடிக்கிறது. அது வந்து நம்ம ரொம்ப மிகப்பெரிய லெவல்ல வந்து தொடங்கினதுன்னு பாத்தீங்கன்னா ஸ்ரீபெரும்புதூர்ல இருக்க கனககாளீஸ்வரர் கோவில், அதுல இருந்தோ இல்லாட்டி கோயம்புத்தூர்ல இருந்த கோவில், அது மாதிரி பல கோவில்கள் இருக்கு. இதுல இந்த 160ன்னு 150க்கு மேலப்பட்ட கோவில்கள்னு சொல்லும் போது அதுல வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு பாத்தீங்கன்னா இவங்க சொல்லக்கூடியது வந்து அதை வந்து பல காலமாக ஒரு இடத்துல இருந்து வழிபட்டது. அதை வந்து நீர்நிலைன்னு ஒரு காரணம் காட்டியோ இல்ல புறம்போக்குன்னு ஒரு காரணம் காட்டியோ அதை வந்து மக்கள், அங்க இருக்க பெருவாரியான மக்கள் வந்து வழிபடுற இடத்த வந்து அரசாங்கம்ங்கிற இதை கையில வச்சுக்கிட்டு இது முக்காவாசி எப்படி நடக்கும்னு சொன்னா முதல் நாள் சாயந்தரம் கொண்டு வந்து அந்த ஒரு கோவில் நிர்வாகத்துக்கிட்ட வந்து இதை கொடுக்குறாங்க.
அதுக்கப்புறம் அடுத்த நாளே உடனே இடிக்க வராங்கன்றது அந்த பகுதியில வந்து எல்லாம் அந்த காணொலிகள் பார்க்கும்போது பல இடத்துல பாத்தீங்கன்னா அந்த பக்தர்கள் கதறி அழும்போது எங்ககிட்ட நேற்றுக்கு தான் சொன்னாங்க, இல்லை எங்கிட்ட சொல்லவே இல்லை, இப்பதான் வந்தாங்கிற மாதிரிதான் நம்ம பார்த்திருக்கோம். பல இடத்துல நேரடியா போகும்போது அப்படிதான் நம்ம பாக்குறோம். இதுல ரெண்டு விஷயம் பார்க்கணும். நம்மளுடைய ஹிந்து சமுதாயத்துல பாத்தீங்கன்னா குளக்கரைன்னு சொன்னாலே அந்த நீர்நிலை பக்கத்துல, கோவிலை பக்கத்துல ஒரு குளம் இருக்கலாம். இல்லாட்டி குளக்கரையில பாத்தீங்கன்னா விநாயகர் இருப்பார். சில விநாயகர் கோவில்கள் குளக்கரையில இருந்து எடுக்கப்பட்டிருக்கு. முச்சந்தியில விநாயகர் இருப்பார். அதாவது நம்மளது வந்து கோவில் இல்லாத நகரங்கள்ல குடியிருக்காதுன்னு சொல்லியிருக்காங்க. கோவில் முன்னாடி வந்துச்சா இல்ல ஊர் முன்னாடி வந்துச்சான்னு பாத்தீங்கன்னா பல இடத்துல பாத்தீங்கன்னா நம்ம சென்னை பாரி இடையே உதாரணத்துக்கு எடுத்துக்கலாம். பஜனை கோவில்ங்கிறது தான் தெரு பேரே இருக்கும். இன்னைக்கு வந்து நகரம் பெருசானதுனால அந்த பஜனை கோவில் நட்டமுள்ள இருக்கு, அது வந்து புறம்போக்குல இருக்கு அப்படின்ட்டு இடிக்க சொன்னானாக்கா அது எப்படிப்பட்ட ஒரு முட்டாள்தனமானது. சோ கோவில் முன்னாடி வந்தது, அதுக்கப்புறம் ஒரு வண்டி பாதையாக இருந்தது சில இடத்துல, அது வந்து ரோடாக மாறினது. இன்னைக்கு ரோடுக்கு தேவைங்கிறனால அதை இடிச்சு தள்ளுறேங்கிறது வந்து சரி கிடையாது. மெயினா பாத்தீங்கன்னா இந்த கோவிலுக்கு வந்து பல கோவில்களுக்கு ஒன்றும் பட்டா வாங்காம அறநிலைத்துறையிலேயே இருக்கு. அறநிலைத்துறை இதோட விஷயங்கள்லாம் சில அறநிலை நம்ம கோவில் சொத்துக்கள் பாத்தீங்கன்னா அரசாங்க புறம்போக்குங்கிற மாதிரி இடத்துல இருக்கு. அந்த மாதிரி இது வந்து உண்மையாவே வந்து மாற்று மதத்தினருக்கு காட்டக்கூடிய அந்த ஒரு வழிபாட்டு தலம்னு காட்டக்கூடிய ஒரு இது வந்து ஹிந்து கோவில்களுக்கு காட்டுறதில்லை. இவங்க பெருமைப்பட்டுக்கிறாங்க, நாங்க வந்து வந்து 1400 நாள்ல வந்து 3000க்கு மேல வந்து கும்பாபிஷேகம் பண்ணிட்டோன்ட்டு. 3000த்துல மேல கும்பாபிஷேகத்துல எத்தனை கும்பாபிஷேகம் அறநிலைத்துறையோட பைசால இருந்து எடுத்து செய்யப்பட்டது? எல்லாமே பொது பக்தர்களோட நிதியிலேருந்து செய்யப்பட்டது. இதுல என்ன நான் வந்து பெருமைப்பட்டது, நீ எந்த இடத்துலயா ஒரே ஒரு பக்தரோட பேரை போட்டிருக்கீங்களா? அந்த டோனரோட பேரு போட்டிருக்கீங்களா? ஏதாவது இடத்துல எல்லா இடத்துலயும் என்ன போர்டு வைக்கிறீங்க? இந்த இவரோட பொற்கால ஆட்சியில் இந்த அமைச்சரோட இது, அந்த எம்எல்ஏ, எம்பி, அப்புறம் வட்டம், மாவட்டம், இதெல்லாம் தான் பேரு போடுறீங்க. எந்த இடத்துல வந்து பக்தர்களோட பேரை போட்டிருக்கீங்க? ஒரு இடத்துலயாவது? ஒரு இடத்துலயும் ஒரு பக்தர்களுக்கு அங்கீகாரம் கிடையாது. ஏன்னா இவங்க ஸ்டிக்கர் ஒட்ட முடியாது இல்லையா? இத்தனை பேர் பைசா கொடுத்தா பொதுமக்கள் அங்க இருக்க பக்தர்களுக்கே தெரிஞ்சிருமே. இப்ப இன்னைக்கு சொல்லும் போது அந்தந்த பகுதியில இருக்கக்கூடியவன் கும்பாபிஷேகம் பண்ணவனுக்கெல்லாம் உண்மை தெரியும். அவன் சொல்லுவான், இவனோ இன்னைக்கு சொல்லிட்டு போறான், என்ன உண்மையில வந்து நான் கொடுத்த காசுல தானே நடந்திருக்குன்னு செலவு பண்ணுவான், எல்லாருக்குமே தெரியும். அப்படி பல கோவில்கள் நம்ம உதாரணமா எடுத்து காமிக்கலாம். துக்கச்சி கோயில் ஆகட்டும், அந்த மாதிரி பல கோவில்கள் இருக்கு. டோட்டலா வந்து டிவாஸ்டேட்டட் இதுல இருந்தது. அந்த கிராம மக்கள் முன்னெடுத்து, இல்லாட்டி பெரிய பெரிய இவங்க வந்துட்டு அவங்க வந்து அதை எடுத்து மொத்தமா செலவு பண்ணி கும்பாபிஷேகம் பண்றதுதான் இருக்கு. இவங்க வந்து அப்ரூவல் பண்றது பண்ணிட்டு நான் தான் கும்பாபிஷேகம் பண்ணேன்னு சொல்றாங்க. இது மாதிரி ஆனா வந்து உண்மை
இல்ல, யாருமே இல்லாம இத்தனை கோயில் கும்பாபிஷேகம் இவங்க ஆட்சியில தான் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு பெருமை தானே பேசுறாங்க அவங்க. நீங்க அப்ரூவ் பண்றதும் இவங்க ஆட்சியில தானே நடக்குது.
அதுதான் ஸ்டிக்கர் அப்ரூவ் பண்றது இவங்க ஆட்சியில நடக்கிறதுங்கிறது. அதை தான் நான் சொல்றேன். நீ அப்ரூவல் வந்து நார்மலாவே பண்ண வேண்டியது வந்து இப்போ வந்து ரேஷன் கார்டு வந்து இல்லாதவங்களுக்கு கொடுக்கணும், இல்ல அதை புதுப்பிக்கணும், இல்ல ஒண்ணு நான் அதை வந்து நான் இத்தனை ரேஷன் கார்டு பண்ணிட்டேன், இத்தனை இது பண்ணேன்னு சொல்லிட்டு பெருமை பேத்திண்டா உண்டா? அது நீ செய்ய வேண்டிய கடமை. அறநிலைத்துறை வந்து இப்ப யாரோ ஒருத்தர் கும்பாபிஷேகம் பண்றதுக்கு வந்து பக்தர்கள் முன் வந்து கேட்டாலும் அந்த ஃபைலை வந்து தொந்தரவு இல்லாம முடிச்சு கொடுக்க வேண்டியது அவங்களோட தினசரி வேலை. அந்த தினசரி வேலையை செஞ்சேன்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து நீ உன் காசுல எடுத்து செஞ்ச மாதிரி நீ எப்படி ஸ்டிக்கர் ஒட்டுவ? ஆன்மீக ஆட்சின்னு என்னத்தை சொல்ல முடியும்? நீ இருக்கிற கோவில்கள் வந்து இடிக்கப்பட்டது உண்மைதானே. இப்ப உதாரணமா மெட்ரோ பத்தி எடுத்துக்கலாம். இன்னைக்கு வந்து மதுரையில மெட்ரோ வேணும், கோயம்புத்தூர்ல மெட்ரோ வேணும்னு சொல்லியிருக்காங்க. அது ரெண்டு மெட்ரோவும் வரல. ஆனா அதுக்கு போட்ட ஒரு டிபிஆர்ல வந்து நமக்கு கடத்த தகவல்ல பார்க்கும்போது சில நம்ம வழிபாடு தலங்கள் கோயம்புத்தூர்ல அஃபெக்ட் பண்ணியிருந்தது. மதுரையில வந்து கோவிலுக்கு அருகாமையிலே ஒரு 100 மீட்டருக்குள்ள வந்து வர மாதிரிலாம் இருந்தது. அது டிபிஆர் அப்ரூவ் ஆகி வந்தா நம்ம அதுக்குள்ள சட்ட நடவடிக்கை எடுக்கலான்ட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஆனா வரல இப்போதைக்கு. சென்னை மெட்ரோவை பத்தி நீங்க கணக்குல எடுத்தீங்கன்னு சொன்னானாக்க நம்மளுடைய கோவில்கள் ஒவ்வொரு வழித்தட்டத்திலையும் எத்தனை கோவில்கள் இடிக்கப்பட்டது. இப்போ வந்து நம்ம பர்சனலா வந்து பெரிய லெவல்ல அதை கையில எடுத்து பண்ணது வந்து ஒயிட்ஸ் ரோட்ல இருக்கிற துர்கையம்மன் கோவில். அது எல்லாருமே பக்தர்கள் எல்லாருக்குமே தெரியும். இந்த பகுதியில இருக்கிறவங்க எல்லாமே மீடியால எல்லாமே வந்தது. அந்த கோவிலோட சொத்துக்கள் 80% சொத்துக்கள் இடமாக அந்த மெட்ரோ ஸ்டேஷனுக்கு 1000 விளக்குன்னு பேரு, மெட்ரோ ஸ்டேஷன் பேர் வச்சுட்டான். ஆனா சொத்து எடுக்கிறது இடம் வந்து துர்கையம்மன் கோவில்ல வந்து வச்சிருக்காங்க. எடுத்துட்டு அந்த கோவிலையும் அத துர்கையம்மன் கோவில் வரத்துக்கு ஆதாரமாக இருந்த ரத்ன விநாயகர் தான் முதல்ல வந்தது. அந்த விநாயகர் கோவிலையும் அது பிளாட்ஃபார்ம் கோவில்ட்டு அதை இடிச்சுட்டு வேற எங்கேயா கொண்டு போய் வச்சுக்கோன்னு சொன்னாங்க. அது உண்மையிலே சொல்ல போனானாக்க அது வந்து 300 வருஷம் பழமையான ஹிஸ்டரி உள்ளது. இதுக்கு வந்து பக்தர்கள் முன்னெடுப்பு பண்ணி அந்த கோவிலை காப்பாற்றப்பட்டது இன்னைக்கு. அது மாதிரி அதே சமயத்துல பாத்தீங்கன்னா இந்த அறநிலைத்துறை ஏன் வந்து கோவிலுக்காக செயல்படுறது இல்லைங்கிறதுக்கு இன்னொரு உதாரணம் வந்து பூந்தமல்லி. இப்ப அடுத்த வழித்தடம் வந்து ஃபர்ஸ்ட் ஓபன் பண்ண போறேங்கிறாங்க, பூந்தமல்லி டு போரூர். அந்த வழித்தடத்துல அந்த வழித்தடத்தை அந்த ஃபுல்லாவே இருக்கக்கூடிய யார்டு அமைஞ்சிருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா திருக்கச்சி நம்பி கோவிலோட சொத்து 32 ஏக்கர் சொத்து. அந்த 32 ஏக்கர் சொத்தை வந்து அந்த அறநிலைத்துறை அதிகாரிகள் ரொம்ப சொற்பமான பணம் வாங்கிட்டு அரசாங்கத்துக்கு கொடுத்துட்டாங்க. பல இடத்துல அரசாங்கத்துக்காக எடுக்கப்படுறது வந்து கோவில் நிலங்களும் தான், கோவிலும் தான். அது வந்து இந்த அரசாங்கம் வந்து எல்லாம், ஏன்னா இது ஒண்ணுக்குள்ள ஒண்ணு, ஒரே அரசாங்கத்துக்குள்ள ஒரு டிபார்ட்மெண்ட் வந்து மெட்ரோ நிறுவனம், இன்னொரு டிபார்ட்மெண்ட் HRNC. Metro நிறுவனம் வந்து நல்லபடியா வேலை செய்யணும்னா HRNC வந்து எதிர்ப்பு தெரிவிக்க கூடாது.
அப்போ அந்த அதிகாரிகளுக்கு வந்து மேலேருந்து வரக்கூடிய ப்ரெஷர் வந்து நீ வந்து அதை வந்து ஒண்ணும் பண்ணாத, ஒண்ணும் கேள்வி கேட்காத, அப்ரூவ் இது பண்ணிட்டுன்ட்டு. நம்ம இதுல இருந்து நம்ம அமைப்பை சார்ந்தவங்கள் வந்து அதுக்கு வந்து போராட்டம் பண்ணி கேஸ் போட்டும் போது அறநிலைத்துறை வந்து அந்த நிலத்தை கொடுக்கறதுக்கு எந்த எதிர்ப்பும் இல்லை, நீங்க யாரு வந்து கேள்வி கேட்கறதுக்குங்கிற மாதிரி ஒரு இது வந்தது. அதை வந்து மேல்முறையீடுல இருக்குன்னு வச்சுக்கோங்க, அது நடக்கிறது. ஆனா பல இடத்துல வந்து இதுல வந்து விருகம்பாக்கம் சுந்தர வரதராஜ பெருமாள் கோயிலுக்கு மேல வந்து வழித்தடம் அமைச்சிருந்தாங்க. அங்கேயும் சட்ட போராட்டம் நடத்தி தான் நம்ம வந்து அதை இதை மாத்த வேண்டியிருந்தது. அதுக்கு அங்க இருந்த பக்தர்கள் சொன்ன காரணம் வந்து நம்ம
இது வந்து மற்ற தலங்களுக்கு இல்லையா? இப்ப நீங்க இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இந்து கோயிலுக்கு சொல்றீங்க.
அதுக்கு அந்த இடத்துக்கு தான் வரேன் நான். அந்த அந்த இடத்துக்கு தான் நான் வரேன்.
மத்த இதுக்கு?
அந்த இடத்துக்கு தான் வரேன். நீங்க சரியா குறுக்கிட்டீங்க. இந்த சுந்தரவரதராஜ பெருமாள் கோவில் விஷயத்திலேயே பாத்தீங்கன்னா அங்க வந்து சுந்தரவரதராஜ பெருமாளும் சரி, காளியம்மன் கோவில் இருந்தது. காளியம்மன் கோவில் வந்து அந்த கோயம்பேடுல இருக்கக்கூடிய காளியம்மன் கோவில் ரோடுன்னு பேரே அது. அந்த ரோடு, இந்த அவ்வளவு பெரிய ரோடே வந்து இந்த அம்மன் கோயிலை அடிப்படையா கொண்டு வந்தது. விருகம்பாக்கம் கிராமம் உருவானதே அந்த காளியம்மன் கோயிலை அடிப்படையா கொண்டு வந்து அது வந்து புறம்போக்குல இருக்குன்னு அதை இடிக்கிறதுக்கு வந்தாங்க. அதுக்கும் நம்ம தான் போய் பழைய ரெக்கார்டை எடுக்க வேண்டியிருக்கே தவிர, பக்தர்களா இருக்கிறவங்க தான் முன்னெடுப்பு எடுத்து எடுக்க வேண்டியிருக்கே தவிர, அறநிலைத்துறை வந்து கோயில் போனா போட்டோம், ஏன்னா இவங்களுக்கு கோவிலை காப்பாற்றணும், கோவிலை வந்து ஒரு அதை வந்து மக்கள் நிறைய வழிபாட்டுக்கு வர மாதிரி பண்ணணுங்கிறது கிடையாது. அந்த கோவில்கள் இருந்தா இருக்குது, இல்லைன்னா போகுது. ஏன்னா அப்படித்தானே 35,000 கோவில்ல 10,000 ரூபாய்க்கு கீழே எனக்கு வருமானம் இருக்கு, அதனால என்னால மெயின்டைன் பண்ண முடியாதுன்ட்டு கை கழுவிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ அந்த விருகம்பாக்கத்துல பாத்தீங்கன்னா நம்ம பக்தர்கள், அங்க இருக்கிற பக்தர்கள் நம்ம போனபோது சொல்லப்பட்டது என்னன்னா, அங்க மாற்று மதத்தினரோட வழிபாட்டு தலம் ஒண்ணு ஆற்காடு ரோட்ல இருக்கு. பழைய பிளான் பிரகாரம் போனோம்னா அந்த பில்டிங் இடிக்க வேண்டியிருக்கும். அதுக்காக ஒரு கொக்கி வடிவுல புது பிளான் போட்டாங்க. அதுக்கு போய் நம்ம கேள்வி கேட்டு சிஎம்ஆர்எல்ல போய் மிகப்பெரிய எதிர்ப்பு தெரிவிச்சு இந்த இடத்துல வரக்கூடாது. அப்ப வந்து சிஎம்ஆர்எல் அதிகாரிகள் நம்ம அங்க ஆபீஸ்க்கு போனபோது சில அதிகாரி அங்க சொன்னது, நம்ம கிட்ட பர்சனலா சொன்னது என்னன்னா, கோவிலுக்கு மேல ஏரோப்ளேன் போலாம், காக்கா பறக்கலாம், ட்ரெயின் போக கூடாதான்னு கேள்வி கேட்டாங்க. அப்ப நம்ம கேட்டோம், நாங்க வந்து பக்தர்களா தான் இங்க வந்திருக்கோம், நாங்க வந்து இந்த நீங்க இது மாதிரி கோவிலை குறி வைக்கிறதுனால நாங்க கேட்க வேண்டியிருக்கு, நீ எத்தனை மாற்று மதத்தினரோட ஒரு ஸ்ட்ரக்சரை இடிச்சீங்க, இல்ல மாற்று மதத்தோட சொத்தை எடுத்தீங்க. ஸ்ட்ரக்சர் இடிக்கிறது ஒரு சைடு, அது வந்தாதான் இடிக்க போறாங்க, இல்லைன்னா இல்ல. ஆனா எல்லா இடத்துலயும் பாத்தீங்கன்னாக்கா இருக்கிறத அந்த அவாய்ட் பண்ணிட்டு போயிருக்காங்க. இப்ப விருகம்பாக்கம் எடுக்கட்டும், இல்லாட்டி போரூர்ல எடுங்க, அங்கேயும் ஒரு மாற்று மதத்தோட இதை வந்து அவாய்ட் பண்ணி கொண்டு போயிருக்காங்க. அதே மாதிரி பட் ரோடு கிட்ட பாத்தீங்கன்னாக்கா அப்படி ஷார்ப்பா போய் டேர்ம் பண்ண இருக்காங்க. அந்த மாற்று மதத்தோட ஸ்ட்ரக்சருக்கும் மெட்ரோ ட்ரெயினுக்கும் பாத்தீங்கன்னா ஒரு 10 மீட்டர் கூட இடைவெளி இருக்காது. அது மாதிரி ஒட்டி பில்டிங் ஒட்டியே கொண்டு போற மாதிரிலாம் மற்ற எல்லா இடத்துலயும் போட்டிருக்காங்க.
அதுக்கு மேல ஏன் நீங்க இன்னைக்கும் யார் வேணாலும் போகலாம், சேத்பட்டு பிரிட்ஜ் இறங்குறீங்க, இறங்கும் போது இந்த நுங்கம்பாக்கம் சைடுக்கு இறங்கும் போது பாத்தீங்கன்னா ஒரு மாற்று மதத்தோட மசூதி மட்டும் தனியா துண்டா நிற்கும். அதோட 3 பக்கமும் பானா வடிவுல இடத்த எடுத்திருப்பாங்க. அதை மட்டும் சர்ச் பண்ணாம விட்டுருப்பாங்க. ஸோ நீங்க இவங்க நினைக்கிறது வந்து உண்மையிலேயே சொன்னா, நான் வந்து மாற்று மதத்திற்காக நான் வேலை செய்யறேன்னு நினைச்சுக்கிட்டு இவங்க வந்து ஹிந்துக்களுக்கும் ஹிந்து பக்தர்களுக்கும் மாற்று மதத்திற்கும் மிகப்பெரிய ஒரு கருத்து வேறுபாடை இவங்க தான் உருவாக்கி அதனால அரசியல் பண்றாங்க. உண்மையில பல இடத்துல வந்து இப்ப திருப்பரங்குன்றத்துல போறாங்க, நாங்க மாமா மச்சனா பழகுறோம்னு கிராம மக்கள் சொல்றாங்க. அங்க இருக்கிற இஸ்லாமியரோ இல்ல ஹிந்துக்களுக்கு மத்தியில பிரச்சனை இல்லை. இவங்க இது மாதிரி பண்ணும்போது அதுல இருக்கிற ரெண்டு சைட்லயும் இருக்கக்கூடிய 10 பேருக்குள்ள மனசுல ஒரு வருத்தங்கள் கஷ்டங்கள் உருவாச்சுன்னா இது நாளைக்கு வந்து ஒரு 2 பேர் சமுதாயத்துக்கு நடுவுல ஒரு பிரச்சனையை உருவாக்கும். இவங்களோட எண்ணங்கள் எல்லாமே எல்லா இடத்துலயும் இந்த அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸ் பண்ணி அது மூலமா இவங்க ஆதாயம் அடையலாங்கிறது தான் பாக்க. ஏன்னா இவங்களுக்கு இந்த ஓட்டு இந்த வரக்கூடிய எலெக்ஷன்ல வந்து சிறுபான்மையர் ஓட்டு வந்து இழக்க நேரிடும் அப்படிங்கிறாங்க. அதனாலதான் கோவிலை காப்பாற்ற வேண்டிய அறநிலைத்துறை, கோவிலோட சொத்தை காப்பாற்ற வேண்டிய,
இல்ல, நம்ம பார்த்திருப்போம், முதல்வர் அவர்களே இந்த துறையை நான் சொல்லியே ஆகணும். ஒரு துறை வந்து தீவிரமா செயல்படுது என் ஆட்சியிலன்னா அது அறநிலையத்துறை தான். அந்த அளவுக்கு சிறப்பா செயல்படுதுன்னு அந்த துறையை பத்தியே அவர் அவ்வளோ ஒரு பெருமிதமா வந்து எல்லா பொதுக்கூட்டத்திலையும் அவர் சொல்றாரு, மேற்கோள் காட்டி. அப்படி இருக்கிறப்ப இந்த அறநிலையத்துறை செயல்பாடுகள் உண்மையா எப்படி இருக்கு உங்களோட பார்வையில?
அதாவது அவர் வந்து என்னன்னா அவர் யாருக்கு திருப்திப்படுத்த, எதனால வந்து அந்த அமைச்சரை திருப்திப்படுத்துறதுக்காக சொல்லணுங்கிறதுக்காக இல்லை. ஏன்னா அறநிலைத்துறை தான் பொன் முட்டையிடக்கூடிய வாத்தா இருக்கு. நீங்க ஒண்ணுமே இல்லாம அதுலதான் வருமானம் வருது. அந்த வருமானத்தை கொண்டு போயிட்டு நீங்க கொண்டு போயிட்டு உங்களுக்கு நஷ்டம் ஏற்படுத்தக்கூடிய நிறுவனங்கள்ல இன்வெஸ்ட் பண்றீங்க. அது டான்ஜெட்கோ மாதிரி இருந்தாலும் சரி, தமிழ்நாடு டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன் மாதிரி இருக்கிறது எல்லா கோவில்ல வரக்கூடிய வருமானத்தை கொண்டு நீ அங்க போடுறீங்க. சாதாரணமா நம்ம வந்து வருமானம் வந்து திரு TR Ramesh அவரோட இன்டர்வியூ ரொம்ப விரிவாக சொல்லியிருப்பார். நம்ம வருமானம் வந்து யாராலும் இன்வெஸ்ட் பண்ணா எவ்வளவு ரிட்டர்ன் வருதோ அதை பொறுத்து தான் போடுவாங்க. ஆனா அறநிலைத்துறையோட வருமானத்துல வரக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட் பாத்தீங்கன்னா எது வந்து நஷ்டத்துல இருக்கோ, அரசுல எது நஷ்டத்துல இருக்கோ அதுக்கு போடுறாங்க. இதுல வரக்கூடிய பைசாவை எடுத்து தங்கத்தை எடுத்து நீங்க வந்து உருக்கி அதுல இருந்து வரதை டெபாசிட் பண்ணி அதுலயே வர வருமானத்தை எடுத்து ஒண்ணு போடுறாங்க. ஸோ இவங்களுக்கு மத்ததுலேயே வருமானம் வரதோட கோவில்லையும் வருமானம் ஜாஸ்தி. அதனாலதான் எங்க வருமானம் இருக்கோ அங்கதான் இவங்க போய் உட்காந்துட்டு பண்றாங்களே தவிர, துறையா பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது எல்லா இடத்துலயும் சொதப்பல் தான். இப்ப வந்து கண்டினியூஸா நீங்க வந்து வரக்கூடிய நீதிமன்ற தீர்ப்புகள் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அது வந்து இங்க வந்து இதுல கூடுவாஞ்சேரி பக்கத்துல ஒரு கோவில் சொத்துல இருந்து எடுத்து ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் கட்டுறதுக்கு வந்து இவங்க தவறு பண்ணாங்க, அதுக்கு வந்து நம்ம நீதிமன்றம் நாடி பக்தர்கள் நாடி கட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி தீர்ப்பு வாங்கினதா இருக்கட்டும். அதுக்காக அதையும் என்ன சொல்றேன்னா, இவன் தப்பு பண்ணா கோர்ட் வந்து சொல்லிடுச்சுன்னா அதை திருப்பி நியாயப்படுத்தி இப்ப திருப்பரங்குன்றம் போன மாதிரி அப்பயும் வந்து சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போனாங்க. அங்கேயும் போய் அந்த தீர்ப்பை உறுதிப்படுத்தினாங்க, நீ கோவில் நிதியிலே எடுத்து பண்ணக்கூடாதுன்ட்டு. எல்லா இடத்துலயுமே கோவில் நிதியிலே எதெல்லாம் பண்ணக்கூடாதோ அதெல்லாம் எடுத்துட்டு கோவில்ல இருந்து, ஏன்னா கோவில் பணம் காய்க்கும் மனமாக தான் இவங்க பாக்குறாங்க. இது ஆன்மீகத்தை வளர்க்க, என்னத்தை ஆன்மீகத்தை இந்த இதுல வந்து நான் கும்பாபிஷேகம் பண்ணேன்னு சொல்றாங்க, என்ன ஆன்மீகத்தை வளர்த்துருக்காங்கன்னு சொல்லுங்க பார்ப்போம். எந்த இடத்துல வந்து ஆன்மீகத்தை வளர்க்கறதுக்கான வேலைகள் என்ன செஞ்சிருக்காங்க இவங்க நடத்தக்கூடிய வந்து இந்த அரசாங்கம் நடத்தக்கூடிய கோவில் சார்பா நடத்தக்கூடிய காலேஜ், அதுக்கே வந்து அந்த காலேஜ்லயே பார்த்தா ஆன்மீகத்தை எங்க போதனை பண்றாங்களா, அது ஒரு விருப்பு பாடமாக தனியாக வச்சிருக்காங்க. எல்லாரும் கம்பல்சரியா பண்ணுங்கிறது இல்ல. அது மாதிரிதான் இவங்க பண்றாங்களே தவிர கோவில்ல இருந்து காசு மட்டும் வேணும், ஆனா இந்து தர்மமோ இல்ல ஆன்மீகமோ வளரக்கூடாதுங்கிறது உறுதியாக இருக்காங்க. அது எல்லா கேஸ்லயும். இப்ப உதாரணமா நான் ஒரு இதை கூட சொல்லலாம் உங்களுக்கு. இதே மதுரையை பத்தி இவங்க பேசுறாங்க, திருப்பரங்குன்றத்தை பத்தி பேசுறாங்க. மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலோடது முன்னாடி இருக்கக்கூடியது ராய மொட்டை கோபுரமாக ஒண்ணு இருக்கும் கிழக்கு பக்கத்துல, ராயகோபுரம் சொல்லக்கூடியது. அந்த ராயகோபுரம் வந்து பல ஆண்டு காலமாக திருமலை நாயக்கர் காலகட்டத்துல ஆரம்பிக்கப்பட்டு அப்படியே நின்று போச்சு. அப்புறம் அவருடைய சூழ்நிலை காரணமா கட்டாம இருந்தது. ரொம்ப அழகா இருந்தது. அதுல மடைத்தொட்டி இருந்தது. கோவில்ல வரக்கூடிய தண்ணி வந்து அங்க அந்த மடைத்தொட்டி வந்து அங்கேருந்து ஏழு கடல் குளம் போற மாதிரிலாம் அந்த காலத்திலேயே வந்து நீர் மேலாண்மை ரொம்ப அழகா பண்ணியிருந்தாங்க. இவங்க அந்த ராயகோபுரத்தை சுத்தி ஆக்கிரமிப்பா கடைகள்ல பல பேரை போட வச்சுட்டு பல பேர் அதை வந்து ஆக்கிரமிப்பு பண்ணி வீடுகள்லாம் கட்டி வைக்கிற மாதிரி பண்ணிட்டு அந்த ராயகோபுரம் ஒட்டினாப்புலயே வந்து ராயகோபுரத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னாக்கா சுத்தி வர ஆக்கிரமிப்பு. அதுக்கு முன்னாடி வந்து கிழக்கு பக்கத்துல வந்து காஞ்சனமாலாட்டு மீனாட்சி அம்மன் தாயாருக்கும் ஒரு கோவில் இருக்கு. அந்த கோவிலை போய் பாத்தீங்கன்னா அதுல பாதி கோவிலை வந்து அறநிலைத்துறையே கடை கட்டி வாடகை கொடுத்துருக்காங்க. கோவிலை வந்து கோவிலுக்கு வெளியில சாதாரணமா கடை கட்டுவாங்க, ஆனா அந்த இடத்துல பாத்தீங்கன்னா கோவிலுக்குள்ள கடை கட்டியிருக்கு. இதுக்காக ராயகோபுரத்தை மீட்கிறதுக்காக ஒரு வழக்கு தொடர்ந்தது. அது கடந்த வருடமே வந்து மதுரை பெஞ்சில் வந்து ஆர்டர் கொடுத்திருந்தாங்க. அதை எல்லாத்தையுமே மீட்கணும், அகற்றணும், அறநிலைத்துறையும் அங்க இருக்கிற கமிஷனர், கார்பரேஷன் கமிஷனரும் இதை முன்னெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேஸ் இது பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறமாக நம்மளும் பொறுத்து பொறுத்து பார்த்து பல மேல்முறையீடு கடிதங்கள் எழுதி எந்த நடவடிக்கையுமே எடுக்கல. அப்புறம் கடைசியாக இதுக்கு கண்டெம்ட் நோட்டீஸ் கொடுத்ததுக்கு அப்புறமா சீஃப் செக்ரட்டரி அங்கேருந்து அறநிலைத்துறையோட ஜேசிக்கு ஒரு கடிதம் எழுதுறாங்க, இது மாதிரி இதை வந்து என்ன நடவடிக்கை நடத்திருக்கு அதை எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு வந்து அவர் நாம்கே வாஸ்கே ஒரு லெட்டர் போட்டிருக்காரு கமிஷனருக்கு. இந்த மாதிரி நாங்க வந்து 25 பேரை ஒரு பேரை கொடுத்துட்டு 22 பேர்கிட்ட பேரை கொடுத்துட்டு அதுல 15 பேரும் மாற்று மதத்தினர், அதை விட்டுருங்க. ஆனா 22 பேர் அந்த சுத்தி கடை போட்டு வச்சிருக்காங்க, அவங்க எல்லாம் எங்களால காலி பண்ண முடியல, அவங்கள வந்து நீங்க தான் காலி பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. அதுவும் முடிஞ்சும் இன்னும் 3 மாதங்கள் ஆகிவிட்டது. இன்னும் அந்த கோபுரத்தை சுத்தி இருக்கக்கூடியதை இன்னும் கடைகளை அகற்றி அதை ஏன்னா அதுல பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், புராதனமான சிற்பங்கள் இருக்கு. அந்த சிற்பங்கள்லாம் அழியிற மாதிரி அதுல வந்து ஆணி அடிச்சும் சுத்தி கம்பி கட்டி அது மாதிரிலாம் பண்ணி அதை அழிக்கிற யுனெஸ்கோவால ஒரு முக்கியமா கருதப்படுறது வந்து மதுரை. அந்த கோவிலே அழியும் தருவாயில தான் இருக்கு. அதுதான் வந்து இவங்க வந்து இது அந்த கோவிலோட கோபுரம், அந்த கோபுரத்தை எடுத்து கட்டினானாக்க ஸ்ரீரங்க கோபுரத்தோட உயர்ந்த கோபுரமா இருக்கும். மதுரைங்கிறது பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், சிவபெருமான் வந்து மத்த எல்லா இடத்துலயும் நம்ம வழிபடுறது. ஆனா மதுரையை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா சிவன் வந்து அந்த மண்ணுல வாழ்ந்தவர். திருவிளையாடல் புராணம் பாத்தீங்கன்னா பல இது வந்து அங்கதான் நடந்திருக்காரு. பிட்டுக்கு மண் சுமந்த ஆகட்டும், அங்க மீனாட்சி கல்யாணம் ஆகட்டும், எல்லாத்துக்குமே அவர் வந்து இந்த பூமிக்கு வந்தவர், வந்து வாழ்ந்த இடம். அவதாரமா விஷ்ணு பல இடத்துல அவதாரம் எடுத்த மாதிரி சிவனுக்குன்னு இருக்கக்கூடியது இந்த இடத்துல அவர் வாழ்ந்ததாக. அப்படிப்பட்ட மதுரையோட அதையே காப்பாத்தல. அது மாதிரி இவங்க வந்து இந்த துறை வந்து மொத்தமாகவே பல இடத்துல வந்து தாங்கள் செய்ய வேண்டியதை செய்யாம இந்த இடத்துல இன்னொன்னு நான் மேற்கோள் காட்ட விரும்புறேன். இவங்க எப்படி வேலை செய்யறாங்கிறதுக்கு, இவங்க வந்து பல ஊர்ல வந்து யாத்ரி நிவாசனம் கோவில் நிதியிலேருந்து எடுத்து பக்தர்கள் தங்கறதுக்கு விடுதி கட்டுறாங்க. இப்ப ஸ்ரீரங்கம் போல சில ஊர்ல மட்டும் அந்த யாத்ரி நிவாஸ் கோவில் நிர்வாகமே மெயின்டைன் பண்ணுது. ஆனா பல பகுதியில என்ன பண்றாங்க, ஒரே ஒரு ஜீவோ போட்டு அந்த யாத்ரி நிவாஸ்ங்கிறத வந்து தமிழ்நாடு டூரிசம் டெவலப்மெண்ட் கார்பரேஷனுக்கு அவங்களுக்கு கொடுத்துருது. எப்படி கோவிலோட இடம், கோவிலோட நிதி அதெல்லாம் கட்டிட்டு அதை எடுத்து டிடிடிசி கொடுத்துடுறது. டிடிடிசி அதை நடத்துவாங்களாம். நடத்தும் போது அதுல வந்து லாபம் வந்து 50-50%. இதுல 2-3 விஷயம், கோவில்ல இருந்து லாபத்துக்காக செய்யக்கூடாது, கமர்ஷியல் பர்பஸ்க்கு கோவில் பைசாவை யூஸ் பண்ணக்கூடாதுன்னு ஒரு விஷயம் இருக்கு, அது மீறப்படுறது. இதுக்கு ஆர்டர் போடுறது எப்படின்னு சொன்னீங்கன்னா, ஒரு ஜீவோ போடுறது வந்து டூரிசம் செக்ரட்டரி, அந்த டூரிசம் செக்ரட்டரி தான் ஹெச்ஆர்என்சிக்கும் செக்ரட்டரி. இவரே இங்கேருந்து அப்ரூவல், இங்கேருந்து நான் என்னோட சொத்தை தரேங்கிற மாதிரி அறநிலைத்துறையிலையும் கொடுத்துக்கிறது. அவரே வந்து டிடிடிசிங்கிறது அவரோட அதிப இதுங்கிற மாதிரி எடுத்துட்டு அவரே எடுத்துக்கிறது. முன்னாடி வந்து திருச்செந்தூர்ல இப்ப சமீபத்துல பாத்தீங்கன்னா முன்னாடிக்கு அந்த பகுதியில இருந்த விடுதிக்கு வந்து வாடகை வந்து 200 300ன்னு இருந்தது. இன்னைக்கு அதே ஹோட்டல் ஆலயத்துக்கு கீழே அது போன உடனேயும் குறைந்த பட்ச வாடகைமே 1500. வெள்ளி சனி ஞாயிறுகள்ல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த வாடகை வந்து கூடும், 1700 1800 2000 வரைக்கும் போகிறது. விழா நாள்ல பாத்தீங்கன்னா 2500 வரைக்கும் டைனமிக் பிரைசிங் அப்படி வச்சுட்டு இதை வந்து ஒரு சுற்றுலாத்துறைக்கு கொடுத்துட்டு அதுல லாபம் பண்றேன்னு சொல்றதுக்கு அதுக்காக வழக்கு தொடர்ந்துருந்தோம். சமீபத்துல வந்து மதுரை நீதிமன்றத்துல வந்து இன்ஜெக்ஷன் ஆர்டர் கொடுத்துருக்காங்க. இந்த இதுக்காக விளக்கம் கேட்டு கொடுத்துருக்காங்க. இன்னும் அவங்க விளக்கம் கொடுக்கல. அவங்க விளக்கத்துல இனிஷியலா வந்து அரசாங்க சார்பில் ஆஜரான அட்வொகேட் சொன்னது வந்து இது வந்து ஏன் வந்து இதை வந்து நீங்க வந்து டெண்டர்லாம் விடல அப்படின்னு கேட்டா பிரைவேட் பார்ட்டிஸ் வந்தான்னா வாடகை வந்து 5000 6000 வாங்குவாங்கன்ட்டு. ஆனா திருச்செந்தூர் செல்பவர்கள் எல்லாருக்குமே தெரியும், அங்க இருக்கிற பிரைவேட் ஹோட்டல்ல கூட 1500 1600 தான் நார்மல் வாடகை. யாரும் 6000 ரூபாய்க்கு கொடுக்க போறது இல்லை. அதுக்கு மீறி நீ டெண்டருக்கு ஃபிக்ஸ் பண்ணும்போது இதுக்கு அதிகபட்சமா நீ 1500 ரூபா வாடகை வாங்கலாம், இல்ல 1000 ரூபா வாடகை வாங்கலாம், அதுக்கு விருப்பம் உள்ளவன் டெண்டருக்கு வாங்கன்னு சொன்னானாக்க தான் அவங்க தானே வரப்போறாங்க. நீ அதுக்கு மேல இருக்கிறது. அது மாதிரி இவங்க வந்து விஞ்ஞானமா ஊழல் பண்றதுன்னு ஆரம்பத்திலேயே சொல்லிட்டு இருப்பாங்க. அது மாதிரி எல்லாத்துலயுமே இந்த நான் வந்து ஒரு சயின்டிபிக்கா வந்து நான் ஊழல் பண்றதுக்கு தான் பண்றாங்களே தவிர, இந்த ஆட்சி வந்திருக்க அப்புறமே பாத்தீங்கன்னா நிறைய கட்டிட வேலைகள் இப்ப வந்து அழகர் கோவில்ல வந்து இவங்க செஞ்ச சில வேலைகள்ல வந்து நிறுத்தியே வச்சிருக்காங்க. ஸோ தொடர்ந்து உங்களுக்கு நீதிமன்றங்கள் வந்து இவங்க செய்யக்கூடிய இது மாதிரி தில்லுமுள்ளு வேலைகளை நீதிமன்றம் நிறுத்திட்டே இருக்கு. ஸோ இவங்க செயல்பாடு எப்படி இருக்குன்னு எல்லாருக்குமே, மக்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அந்தந்த பகுதியில இருக்கக்கூடிய பக்தர்கள் வந்து ட்ரஸ்டியா வந்து அந்த கோவிலோட நலனுக்காக வேலை செய்யறவங்களா ட்ரஸ்டியா போட்டு, இங்க அரசாங்கத்துக்கு கூஜா தூக்குறவங்களை வந்து ட்ரஸ்டியா போடக்கூடாது. அந்த கோவிலோட நலனுக்காக வேலை செய்யறவன் ட்ரஸ்டியா போட்டாதான் இது மாதிரி விஷயத்துக்கு வந்து முற்றுப்புள்ளி வைக்க முடியும்.